ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இன்று இரவுக்குள் ஒரு நற்செய்தியை நீ கேட்பாய். இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்துள்ளது என் குழந்தையே. என் லீலைகள் உன் வாழ்க்கையில் எந்த வகையிலும் ஊடுருவும். அதை இதுதான் என்று உன்னால் யோசிக்க முடியாததாய் ஆச்சரியமுடையதாய் அமைத்து உன் வாழ்க்கைக்கு உன் தந்தையான நான் கொடுப்பேன். இப்போது தளர்ந்து நம்பிக்கையற்று திடமில்லாமல் எனக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கும் அளவிற்கு உன் புத்தியும் மனமும் குழம்பி சஞ்சலமாகி உள்ளது. சிறிது நாளில் அது உனக்கு தெளிவு பெறும். நீ கவலை கொள்ளாதே. உன்னை விட்டு உன் தந்தையான நான் எங்கும் செல்ல மாட்டேன். உறுதியோடு கேள். என் மீது நம்பிக்கை உனக்கு முழு அளவில் இருந்தால் நீ பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும்போதே நீ தூர விலகிச் செல்லாதே. என்னை நீ அணுகுவதற்கு விசேஷமான வழிமுறைகள் ஏதும் இல்லை. நாம் தாயை எப்படி அணுகுவோம்? இதே போல ஒரு கேள்வி கேட்பது மடத்தனமானது. அன்பு என்ன என்று குழந்தை உணர்வதற்கு வெகு நாட்களுக்கு முன்னதாகவே தாய் தன் குழந்தைகள் மீது அன்பை பொழிந்து வருகிறாள். அதே போல நானும் என் குழந்தைகளின் மீது அன்பை பொழியும் ஒரு கண்ணுக்கு தெரியாத அன்னையின் பாத்திரத்தை ஏற்று முற்பிறவிகளிலிருந்தே தொடர்ந்து தம் பக்தர்களாகிய குழந்தைகளின் மீது அன்பை பொழிந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் அவர்கள் இப்போது என்னை எப்படி அணுகுவது? அவர்கள் என்னை அணுக வேண்டும் என மனப்பூர்வமாக விரும்ப வேண்டும். உடனே அணுகுமுறை துவங்கிவிடும். அக்கணத்திலிருந்தே அவர்கள் நிலைமையில் முன்னேற்றம் ஆரம்பமாகிவிடும். அவர்கள் மேலும் மேலும் உற்சாகம் அடைய முடியும். மேன்மேலும் பலனும் அடைய முடியும். வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன. நீ உன் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை தரக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடமற்ற நிலை, முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையோடு கூடிய கூர்மையான புத்தியோடும் இருக்க வேண்டும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் தங்கமே. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய். இது உன் தந்தையான என்னுடைய சத்திய வாக்கு. உன் அம்மா அப்பாவாகிய நான் உன்னோடு இருக்கிறேன். எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நல்லதே நடக்கப் போகிறது என் தங்கமே. கடல் அலை போல 1000 துன்பங்கள் உனக்கு வந்தாலும் உன் தந்தையான நான் உன்னை கரை சேர்ப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருக்கிறதல்லவா?
பிறகு உன் தந்தையான நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் தந்தையான நான். உன் குலம் தழைக்க, குடும்பம் செழிக்க உன் தந்தையான நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். தான் என்ற அகம்பாவத்தை விடுத்து கருணை, மன்னிக்கும் தன்மை, சேவை மனப்பான்மை, அகிம்சை போன்ற தெய்வீக குணங்களை ஒருவர் தமக்குள் கொண்டு வர முடிந்தால் உன் தந்தையான நான் உன்னுடனேயே இருந்து உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து கண்களில் ஒளியில்லாமல் நீங்கியிருப்பதை பார்த்து நான் நெஞ்சம் உடைந்தேன். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது நீ வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக்கொள், சமநிலைப்படுத்து, பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்தும் கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை நான் காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். நீ கவலைப்படாதே குழந்தையே. யாரிடமும் எதற்காகவும் கோபத்தை மட்டும் காட்டிவிடாதே. உன்னோடு உன் தந்தையான நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் நான் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். தேவர்களும் பிறப்பெடுக்க விரும்பும் மானிட பிறப்பில் செய்வதற்கு எத்தனையோ இருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் மாயையில் திளைத்து பொறாமை, கோபம், துவேசம், உதாசீனப்படுத்துதல் போன்ற செயல்களில் நாம் உழன்று கொண்டு இருக்கிறோம். எதற்காக இந்த மனித ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்று நீ அடிக்கடி புலம்புகிறாயல்லவா?
பல வகையில் வழி தவறி ஓடும் மனதை என் மீது வைத்து கவலையில்லாமல் நீ இரு. வழி தவறிய உன் மனதை எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் உன் மனதை நீயே கட்டுப்படுத்தி அதற்கு பிறகு எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அது பூரண விஸ்வாசத்தோடு செய்யப்படும் பூஜை, பஜனை, பாராயணம், சத்சங்கம் மூலமாக மட்டுமே முடியும். கலியுகத்தில் நாமஸ்மரணை மட்டும் போதும் என்கிறேன் நான். கண்மூடித்தனமாக இல்லாமல் என் பக்தர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து கவனத்தோடு மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டு என் நாமத்தை ஸ்மரணை செய்தால் அது போதும் உனக்கு. நடக்கட்டும், என் தந்தையை நான் நம்புகிறேன் என்கிறாய் நீ. ஆனால் நானோ நீ நம்பினால் நடக்கும் என்பதை உனக்கு உறுதியாக சொல்கிறேன். நான் தரும் அருளானது அக்ஷய பாத்திரத்திலிருந்து அள்ள அள்ள குறையாதது போன்றதாக இருக்கும். நீ என்னிடம் வைக்கும் நம்பிக்கையே உனக்கான உயர்வினை தரும். வாழ்வில் எதையெல்லாம் நிரந்தரம் என நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி உன் உடைமைகளை ஜாமீன் கொடுத்தாயோ அவர்கள் உண்மையில்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைக்க அனுமதித்தேன். அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்துவிட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய், அவமானமும் பட்டாய். ஆனால் அந்த கெட்ட காலங்களை நீ நினைத்து கூட பார்க்காதே. அவையெல்லாம் பஞ்சுமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட முட்களைப் போல குத்தி கொண்டு இருந்தவை. இனி வருவது எல்லாமே உனக்கு வசந்த காலங்கள். இதோ நான் உன் வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். இந்த உலகில் என்னை விட உனக்கு உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்தேன். என் குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். ஆனந்தமே பிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் என்பது மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது தெரியுமா? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு வருகிறது. அதனால் உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளவே இவ்வளவு நேரமும் உன் தந்தையான நான் முயன்று கொண்டு இருக்கிறேன். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது நீ யோசித்து இருக்கிறாயா? அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையையும் உணர்ந்திருக்க மாட்டாய். வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். நீ நினைப்பவையெல்லாம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவைகள் எல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ திருப்தி அடைவாய். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் என்ற யோசனையே உனக்கு வராது.
நீ என்று உன் விருப்பங்கள், உன் கனவு, உன் ஆசை, லட்சியம் என்று வாழ்ந்தால் சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒத்தையாக இருப்பாய். ஓசையில்லாத இசைக்கருவி போல. முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள் என்று என்னிடம் நீ முறையிடுவதை நிறுத்து. உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது, ஆனால் அதை செயல்படுத்த தெரியவில்லை. வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் சோம்பேறியாக இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவையுள்ளது, எது தேவையில்லாதது என்று பட்டியலிடு. தேவையுள்ளவற்றை முன்னே நிறுத்து, அதற்கான முக்கியத்துவத்தை கொடு, அதற்காக உழைத்து போராடு. நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமாக திகழ்வாய். உன்னோடு நான் என்ற உன் தந்தை இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு என் குழந்தையே. என்னை பற்றிய அனைத்தையும் நீ எடுத்து கூறி வந்தால் உன்னுடைய பேச்சுக்களில் நல்லவை தீயவை பற்றி எடுத்து கூறும் திறமை வரும். நீ உன் வேலைகளை செய்து வந்தால் நான் உன் வேலைகளை செய்வேன். நீ என்னை பகவான் ராமராக பார்த்தால் உன்னால் மாயையை வெல்ல முடியும். நீ எனக்கு அணிகலன்களை அணிவித்தால் உன்னை மிக அழகுள்ளவனாக மாற்றுவேன். என்னையே நீ உன்னுடைய பாதுகாவலனாக நினைத்தால் உன்னை நான் நிச்சயமாக பாதுகாப்பேன். என் முன் அமர்ந்து கொண்டு ராமநாமம் ஜபித்தாயானால் தர்மம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வழிவகை செய்வேன். என்னை நீ ராமனாகவும் ரஹீமாகவும் பார்த்தால் உனக்கு தர்மம் என்ன என்பதை புரிய வைப்பேன். என்னை இந்த உலகை காப்பவனாகவும் அனைத்தையும் கொடுப்பவனாகவும் எண்ணி பார்த்தால் உனக்கும் அனைத்தையும் தந்து உன்னையும் காப்பேன். என்னை ஷீரடியின் மகானாக பார்த்தால் என்னிடம் நீ அடைக்கலமாகிவிட்டனாக கருதுவேன். என்னிடம் எப்போதும் பக்தி பூர்வமாக இருந்தால் உனக்கு பிறப்பிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை தருவேன். ஷீரடியை நீ புனித தலமாக கருதினால் நீயே என்னுடைய பக்தனாவாய். யார் யார் எதை வேண்டிக் கொள்கிறார்களோ அதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவர் சத்குரு. ஆனால் பக்தரோ மாறாத நம்பிக்கையுடன் குரு மீது நம்பிக்கை வைத்து பூஜிக்க வேண்டும். சூரியனை மறைக்க முடியாதது போல குருவின் மகிமையை ஒழிக்க முடியாது. அது 10 திசைகளிலும் தானாகவே பரவி பெருகியது. யார் சாத்வீகமான குணம் உள்ளவர்களோ அவர்கள் வீடு தேடி செல்பவரான குருதேவர் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் இகம் பரம் இரண்டுக்கும் தேவையான செல்வம் அளித்து ஆசிர்வதிப்பார். பரம புருஷரான சத்குருவுக்கு ஏழைக்கும் ராஜ்யத்தை அளிக்கும் சக்தி உண்டு. அதே சமயம் அவருக்கு கோபம் வந்தால் எதையும் சாம்பலாக்கி விடுவார்.
பிரம்மதேவன் எழுதுகிற தலையெழுத்தை கூட தனது இடது காலால் தேய்த்து நல்ல விதமாக மாற்றும் மகா சக்தி படைத்தவர். ஒருவன் காண்பது என்னை, என்னை மட்டுமே. எனினும் என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பாயின், என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும், ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னிடமே நிலைத்திருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை. இருப்பினும் அவனது நியாயமான உலகாதாய கோரிக்கைகளையும் அவனது விதிரேகைகளை மாற்றியமைத்து எந்த சோதனையையும் தாங்கிக் கொள்ளும் தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் கொடுத்து நிறைவேற்றிவிட்டுதான் பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் என்பது நிலையற்றது என்றும் தாய் தந்தை மகன் யாவரும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் தனியாகவே வந்தோம், தனியாகத்தான் இந்த உலகை விட்டு செல்ல வேண்டும் என்றும் நான் அறிய வைப்பேன். நீ அந்த தைரியத்தையும் பொறுமையையும் நம்பிக்கையையும் இப்போது பெற்றுவிட்டாய். நீ கண்ட கனவு வெகு விரைவில் நனவாகப் போகிறது. உன் பிரார்த்தனை வெகு விரைவில் பலிக்கப் போகிறது. நீயே உன் வாயால் வெகு விரைவில் கூறுகிறாய், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று. இது உன் சாய்பாபாவின் என் சத்திய வாக்கு. வெள்ளி அலை வந்து மோதலாம், செல்லும் வழி திசை மாறலாம், பொன்மலை காற்று வீசினால் படகு தாளம் போடலாம். சாதனை செய்கையில் சோதனை தோன்றினால் நீ மயங்கக்கூடாது. பாபாவே கடைசி பேருந்து, விழித்திருந்து விரைவில் ஏறிக்கொள். இல்லாவிட்டால் இனி மோட்சமே கிடையாது என்று சொன்னால் கேட்பார் யாரும் இல்லை. உலகிற்கு நன்மை செய்யும் இறுதி நாயகன் சாயி என அவரது அவதாரமும் அற்புதங்களும் உறுதி செய்கின்றன. இவற்றை கண்ணார கண்டும் உளமாற அனுபவித்தும் வருகிற நாம் அவற்றை நமக்குள்ளேயே பூட்டி வைத்து கொள்ளாமல் எல்லோரிடத்திலும் பாபாவின் அற்புத அருளை கொண்டு செல்ல வேண்டும். மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனையை சீக்கிரம் நம் சாயப்பா நிறைவேற்றுவார். உன் வாழ்க்கை என்னும் படகின் படகோட்டியாக நான் வந்து விட்டேன். இனி உன் படகிற்கு எந்த ஆபத்தும் வராது என் தங்கமே. ஆனால் நீ ஒன்றை மறக்காதே, என் நிலையிலும் தன்னிலை மறக்காதே. உன் நிலை என்னவென்று உனக்கும் எனக்கும் தான் தெரியும். நீ செய்யும் ஒரு தவறால் பலரின் தலையெழுத்து தவறாகி போய்விடும் என்பதை மனதில் வைத்து கொண்டு செயல்படு. கவலைப்பட்டது போதும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் உன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும்.
உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும். உனக்கு எங்கு விருப்பமோ அங்கு இரு. என்ன தேர்ந்தெடுக்கிறாயோ அதையே நீ செய். ஆனால் ஒன்று நினைவிருக்கட்டும், நீ செய்யும் ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். நான் தான் நடத்துனர். அசைவன அசையாவன என அனைத்திலும் நானே இருக்கிறேன். அனைத்து உணர்வுகளின் இயக்குனன் நான். ஆக்குபவன், காப்பவன், அழிப்பவன். என் பக்கம் கவனம் முழுவதையும் பதித்து விடுவோனை எதுவும் அழிக்காது. ஆனால் என்னை மறந்து விடுபவனை மாயை அழித்துவிடும். புழு பூச்சி முதல் சுழலும் கோள்கள் உட்பட பிரபஞ்சங்கள் அனைத்துமே நான் அல்லது என் பிற வடிவங்களே. விடியலும் விடியலுக்கான தருணங்களும் காத்து கொண்டு இருக்கிறது. அகண்டவானில் இதோ இருளகன்று சூரிய உதயம் உன் வாழ்வில் துளிர்க்கப் போகிறது. உனக்கான மாறுதல்கள் எல்லாம் சூழ்நிலையில் நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். என்னை நம்பு. என்றும் உனக்காக நான் துணை இருப்பேன் என் தங்கமே. இறைவன் நிறைந்திருக்கும் வெட்டவெளியே உண்மை. மற்றபடி நிரந்தரமில்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்க விடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டே. இந்த உலகங்களில் பல்வேறுபட்ட உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கேற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களுடன் பிறந்து அவரவர்கள் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவர். இப்போதுள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையதும் நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பதில்லை. இப்பிறவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள். இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல், பொறுத்திருக்க தெரியாமல், உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டு விடுவர். இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் மறுபடியும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் இதுபோல பொறுத்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் பிறகு மறுபடியும் இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டுவிடும். உலகத்தில் எதன் மீதும் அதிக ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை, நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி. மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள். தவறு இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மைப் போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடு. உன் வேண்டுதலால், உன் பொறுமை, நம்பிக்கையால், எதிரிகளுக்கும் விட்டு கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும்.
உனக்கு தேவையானது உன் வீடு தேடி வந்தடையும். உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும். நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் இங்கு நிரந்தரமில்லை என் தங்கமே. இருந்தாலும் உன் விருப்பங்களையும் நான் பூர்த்தி செய்வேன். உன்னை வெறுத்தவர்கள் உட்பட இது எப்படி நடந்தது என்று அனைவரும் பிரமிப்படையும்படி அதிசயங்கள் அற்புதங்கள் ஒவ்வொன்றாக பெய்யென பெய்யும் மழையைப் போல உனக்கு நடந்து கொண்டே இருக்கும்.